ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டசபை தேர்தல் களம் வந்து தயாராகிருச்சு. இன்றைக்கி வந்து போர்க்களம் வந்து தயாராகிருச்சு. அதில் வந்து படை வீரர்களும் வந்து தயாராக இருக்கிறாங்க. யார் யாரோட மோதி வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல யாரை வீழ்த்தணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் மிஞ்சி போனால் இன்னும் ஒரு ஒன்பது மாத காலம்தான் இருக்குது. அதுக்குள்ளே எல்லா கட்சிகளுமே வந்து அவங்கவுங்க கூட்டணியில் வந்து தயார்படுத்துகிறாங்க. திமுக ஒரு வலுவான கூட்டணியில் இருக்கிறாங்க. ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அந்த கூட்டணியில் நிறைய பேர் வந்து அந்த கூட்டணியில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அந்த அந்த கட்சிகள் எல்லாமே இன்றைக்கி திமுக கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இடையில வந்து ஊரக உள்ளாட்சி தேர்தல் எல்லாத்தையுமே வந்து திமுகவோடு கூட்டணித்த அந்த கூட்டணி கட்சிகள் எல்லாமே இன்னும் வந்து திமுக கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. அதிமுகவை பொறுத்தளவில் எடப்பாடி பழனிசாமி நம்பி கூட்டணி வருவதற்கு எந்த கட்சியுமே தயாராக இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒரு கூட்டணியை அமைச்சிருக்கிறாங்க தமிழகத்தில். பாட்டாளி மக்கள் கட்சியும் தேமுதிகவும் அநேகமாக தமிழக வெற்றி கழகம் நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. எப்போதும் போல் நாம் தமிழர் கட்சி தனிச்சே தான் செயல்பட போகிறாங்க. இந்த ஒரு நான்கு முனை போட்டி தான் தமிழகத்தில் வந்து நிலவும். மூணு முனை போட்டிக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. தமிழக வெற்றி கழகம் வந்து அதிமுகவோட கூட்டணி சேரும் சொல்லி எதிர்பார்த்த நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டார். பிஜேபியோட கூட்டணி வச்ச கட்சிகளோடு நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்திலிருந்து சொல்லிட்டாங்க. திமுக கூட்டணியில் அந்த கட்சிகள் வந்து ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நம்ம சந்தித்து வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுல தான் அவங்களும் இருக்கிறாங்க. இப்போ நான்கு முனை போட்டி தமிழகத்தில் வந்து தயாராகிடுச்சு. இதில் யார் வெற்றி பெற போகிறா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். தமிழகத்தை பொறுத்தளவில் இன்றைக்கி அரசியல் களம் எதை நோக்கி நகருது அப்படின்னா திமுகவினுடைய வெற்றியை நோக்கி தான் நகருது. திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை வாங்குகிற அளவுக்கு எந்த கூட்டணி பலமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இங்கே பொறுத்தளவில் வ தமிழக வெற்றி கழகம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதற்கடுத்து ஈக்குவலான அந்த எதிர்ப்பு வாக்குகளை வந்து நாம் தமிழர் கட்சியை வாங்கும். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி வந்து திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை வாங்குகிற அளவுக்கு அந்த கூட்டணி வந்து இல்லை. மக்களால் வந்து புறக்கணிக்கப்பட்டவர் தான் எடப்பாடி பழனிசாமி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமி தலைமையை முன்னிறுத்தி தான் தேர்தலையே வந்து சந்தித்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லி அங்கே வந்து தேர்தல் களத்துக்குள்ளேயே போனாங்க. அங்கேயே வந்து மக்கள் வந்து புறக்கணிச்சிட்டாங்க. அன்றைக்கி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு தேர்தல் களத்துக்கு போயிருந்தாங்க, மக்களை சந்திச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக மூன்றாவது முறையாக அதிமுக வந்து ஆட்சியை அமைச்சிருக்கும். தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தி தேர்தல் களம் போனதுனால ஆளும் வாய்ப்பை இழந்தது அதிமுக, எதிர்கட்சியாக தான் வர முடிஞ்சது. இன்றைக்கி புதுசாக கட்சிகள்லாம் உருவாயிருச்சு. இந்த இடத்துல அதிமுக என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பிஜேபி என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது வந்து தமிழகத்தில் வந்து நம்ம கட்சியை வளர்ச்சி அடைய வைக்கணும், நம்ம கட்சி வந்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவங்க செயல்பட்டு வர்றாங்க. அண்ணாமலை வந்து பாஜகனுடைய தலைமையாக இருக்கிற வரைக்கும் பிஜேபி பிஜேபியாக இருந்தது. இன்றைக்கி வந்து நயினார் நாகேந்திரன் வந்து பாஜகனுடைய தலைமைக்கு வந்த உடனே ஒரு பாதி பிஜேபியாக தான் இன்றைக்கி வந்து இருக்குது. பிஜேபி என்ன நினைக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலேயே நம்ம வந்து கூட்டணியை தொடருவோம், அப்படி தொடரணும் அப்படின்னா அதிமுகவினுடைய பெரும்பான்மை வாக்குகளை வந்து நம்ம வாங்கிறோம்னா நம்மளுடைய ஓட்டு சதவீதம் வந்து அதிகமாகும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் பிஜேபி வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சுருக்கிறாங்க. இந்த இடத்துல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தனிச்சு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்து பிஜேபியோட கூட்டணியில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்தாலுமே எடப்பாடி பழனிசாமியை தான் கூட்டணிக்குள்ளே இழுத்துக்கிட்டது தம பிஜேபி. அப்போ தொண்டர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி வந்து இருக்குது பிஜேபி மேலே. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து பிஜேபி கூட்டணியில் இருக்கிறாங்க. சமீபத்தில் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் நின்று முப்பத்தி மூணு சதவீத வாக்குகள் வந்து வாங்கினாங்க. அப்போ தொடர்ந்து கூட்டணியில் இருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவர்களை புறக்கணிச்சிட்டு இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி நம்பி பிஜேபி போகிறாங்க அப்படின்னா பிஜேபியை நம்ம எப்படி ஏற்றுக்கிறது அப்படின்னு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னாடி இருக்கக்கூடிய தொண்டர்கள் பூராமே நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னாடி உண்மையான அதிமுக தொண்டர்கள் எல்லாருமே அணிவகுத்து நிற்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பின்னாடி யார் இருக்கிறாங்க அப்படின்னா செல்வந்தர்கள் வந்து இருக்கிறாங்க, ஊழல் பண்ணவங்க இருக்கிறாங்க, குண்டர்கள் இருக்கிறாங்க, டெண்டர்கள் மூலம் வந்து அதிகமாக வந்து சம்பாதிச்சவங்க இருக்கிறாங்க, செயற்குழு உறுப்பினர் இருக்காங்க, பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, மாவட்ட செயலாளர்கள் வந்து இருக்கிறாங்க. ஆனால் உண்மையான அதிமுக காரவங்க யாருமே எடப்பாடி பழனிசாமி பக்கம் இல்லை. இன்றைக்கி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொண்டர்களுக்காக ஒரு தர்ம யுத்தத்தை நடத்திக்கிட்டு இருக்கார். அந்த தர்ம யுத்தமும் இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்குன்னு தான் சொல்லலாம். இன்றைக்கி தேர்தல் களம் வந்து தயாராகிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் களம் தயாராகிருச்சு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ கூட்டணியில் இருக்கிறாங்க. என்டிஏ கூட்டணியில் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஏற்றுக்குருவாங்களா அப்படிங்கிறதா நம்ம வந்து பார்க்கணும்.
ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து ஏற்கனவே ஒரு மேடையிலையும் வந்து பேசியிருக்காங்க, தனி கட்சி தொடங்கும் எண்ணம் இல்லை அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. இந்த உடம்புல வந்து அதிமுக ரத்தம் தான் ஊறுது, கடைசி வரைக்கும் நம்ம அதிமுக காரனாகவே இருப்பேன் அப்படிங்கிறத வந்து பேசி இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை வந்து மக்கள் புறக்கணிக்கப்பட்ட தலைமை தான். இப்போ அது கூடவே வந்து பிஜேபியும் வந்து கூட்டணி வச்சிருக்கிறாங்க. முதல்ல எதிரியை வீழ்த்துறதா துரோகியை வீழ்த்துறதா அப்படிங்கிற ஒரு முடிவில் தான் இன்றைக்கி வந்து தொண்டர்கள் வந்து இருக்கிறாங்க. தொண்டர்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, முதல்ல துரோகியை நம்ம வந்து வீழ்த்தி ஆக வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்க வந்து இருக்கிறாங்க. எதிரியை எப்போது வேணாலும் வீழ்த்திடலாம். எதிரி வந்து நமக்கு கண்ணுக்கு நல்லாவே தெரியும். எதிரி எப்போதுமே நினைவு எப்போ நினைப்பான்னா அவனை வெற்றி பெறணும் அப்படிங்கிற நினப்பில் தான் இருப்பாரே தவிர எப்படியாவது அழித்து தரமட்டமாக ஆக்கணும்னு சொல்லி எதிரி எந்த காலத்துலையும் வந்து நினைக்க மாட்டான். ஆனால் துரோகி அப்படி கிடையாது. ஆழமாக குழியை வெட்டி அதில் போட்டு ஒரே தான் மூடி விட்டுறணும் அப்படின்னு சொல்லி தான் துரோகி நினைப்பான். இன்றைக்கி துரோகியை வந்து வீழ்த்தணும், துரோகியை வீழ்த்தணும் அப்படின்னா அதற்கான வியூகங்களை வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எடுப்பாங்களா அப்படிங்கிறதா இன்றைக்கி தொண்டர்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் கூட ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடந்தது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் சார்ந்த ஒரு தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக செயலாளருடைய ஆலோசனை கூட்டம் வந்து நடந்திருக்கு. அந்த ஆலோசனை கூட்டத்தில் பல்வேறு நிகழ்வுகள் குறித்து வந்து பேசியிருக்கிறாங்க. ஏழாம் தேதி வந்து அதிமுக தொண்டர்களுடைய மாவட்ட செயலாளர்கள், தலைமை கழக நிர்வாகிகளுடைய ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடக்க இருக்கிறது சென்னையில். அதில் தான் ஒரு முக்கியமான முடிவுகள் எடுப்பாங்க அப்படிங்கிறதும் தெரியுது. முதல்ல துரோகியை நம்ம வீழ்த்தினாதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி, அதை இராணுவ கட்டுக்கோப்போடு வளர்த்த அந்த கட்சியை வந்து அந்த மீட்டெடுத்து தொண்டர்கள் கையில் வந்து ஒப்படைக்கலாம். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து சொல்கிறது தான், நான் வந்து ஏற்கனவே பல வீடியோக்களில் இதையும் நம்ம இதை சொல்லியிருக்கேன். நான் கட்சியை வந்து கைப்பற்றுவதை விட காப்பாற்றுவது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத பேசியிருக்கிறாங்க. தொடர் தோல்விகளுக்கு வந்து தொண்டர்களை பழக்கப்படுத்தாதீங்க அப்படிங்கிறதையும் வந்து பேசியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அதிமுக வந்து தொடர் தோல்விகளை தான் கொடுத்துட்டு வருது. தொடர்ந்து பத்து தோல்விகளை கொடுத்து வந்த எடப்பாடி பழனிசாமி பதினோராவது தோல்வியை தவிர்ப்பதற்காகத்தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் புறக்கணிச்சார். எங்கே நம்ம வந்து பதினோரு தோல்வியை கொடுத்துட்டோம்னா மக்கள் வந்து நம்மளை வந்து பொதுச் செயலாளராக ஏற்றுக்கிற மாட்டாங்களோ, அதிமுகவுடைய தலைமையாக ஏற்றுக்கிற மாட்டாங்களோ அப்படி எண்ணி அந்த தோல்வியை தவிர்ப்பதற்காக அவர் வந்து தேர்தலே வந்து புறக்கணிச்சார். முப்பது ஆண்டுகளுக்கு மேலே அதிமுகங்கிற ஒரு பேரியக்கம் வந்து இங்கே தமிழ்நாட்டை வந்து ஆண்டிருக்கு. திமுக வந்து தற்போது ஆளுங்கட்சியாக இருக்குது. இந்த ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ களத்தில் நம்ம நின்றே ஆகணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைக்கலை.
ஏன்னா ஒரு தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ களத்தில் நின்று போராடணும். போராடினா தான் வெற்றி கிடைக்குமே தவிர எளிதாக உட்காந்துட்டு இருந்தால் எந்த வெற்றியுமே வந்து கிடைக்காது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் ஒரு கூட்டணி வந்து அமையும், கண்டிப்பாக அமையும், அமையாமலாம் இருக்காது. இப்போவுமே வந்து பிஜேபி வந்து சேர்ந்துட்டாங்க. பிஜேபி கூட இப்போ வந்து ஏசி சண்முகம் வந்து இருக்கார், ஜி கே வாசன் இருக்கார், ஜான் பாண்டியன் இருக்கார், பாரிவேந்தர் இருக்கார். இவங்கெல்லாம் வந்து கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்தித்தாலும் தோல்விங்கிறது நிச்சயம். ஏன்னா அதிமுக பாதி அதிமுகவாக தான் இருக்குது, பிஜேபியும் பாதி பிஜேபியாக தான் இருக்குது. எப்படியாவது எடப்பாடி பழனிசாமி தலையில் குதிரை ஏறி நம்ம கட்சியை வளர்த்தணும்னு சொல்லி பிஜேபி நினைக்கிறாங்க. பிஜேபியோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சது எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி இருக்கிறவங்களுக்கு பிடிக்கலை. இந்த மாதிரி பொருந்தா ஒரு கூட்டணியை எடப்பாடி பழனிசாமி உருவாக்கியிருக்காரு. தொண்டர்கள் மத்தியில் இன்னும் வந்து ஜெல்லாகலை, நிர்வாகிகள் மத்தியிலையும் இன்னும் ஜெல்லாகலை, பிரிஞ்சு தான் ரெண்டு பேருமே வந்து இருக்கிறாங்க. எதிரியை வீழ்த்துறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து துரோகத்தை வந்து நம்ம வீழ்த்தி ஆகணும். அந்த துரோகத்துக்கு யார் யார் சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து அந்த துரோகத்தோட வீழ்ந்துருவாங்க அப்படிங்கிறதான் தொண்டர்களுடைய எண்ணமாக இருக்குது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தொண்டர்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியை நம்பி ஒரு கூட்டணிக்கு போனோம்னா அது ஒரு தற்கொலைக்கு சமம். எடப்பாடி பழனிசாமி ஒரு தோல்வியின் தலைமை. இந்த தலைமையை நம்பி கூட்டணிக்கு போனால் எல்லா கட்சிகளுமே வந்து தோல்வியை தான் சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படும். முதல்ல எதிரியை வந்து அப்புறம் பார்த்துக்கலாம், துரோகியை வீழ்த்துவதற்கான வாய்ப்புகளை தொண்டர்கள் தேடிட்டு இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தகுதியான ஒரு பதிலடியை வந்து கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.